சூத்து கீச்சிருப்பேன்.
நீ நீ கேட்காத சூத்தா, நீ நீ கேட்காத சூத்தா.
ஏண்டா மின்னேரத்தில் போய் ஏய் மின்னேரத்தில் ஓனர் என்ன பண்ண நீ?
ஏய் வாங்க, அவங்க அதையும் விடு.
ஆ ஆ ஏன்னா ஏன்னா கலப்பி கலப்பி விடுறாங்க.
என்னுடைய தம்பியினுடைய வீரம் எப்படி? ஏய் என்னுடைய தம்பியினுடைய வீரம் எப்படி?
யாரு?
ஆ
ஏன் நம்ம தம்பி எப்படியா போட்டால சிரிக்காத சிரிக்காத,
ஆய் அட பாவி, ஏன்டா உங்க தலையில நீ அடிச்சுக்கிற?
நீ சிரிச்சுனா நான் மறந்து போடுறேனே.
மறந்துடுவியா?
ஆ
மறந்தா நான் தான் எடுத்து விடுறேனா? என்ன எடுத்து விடுறதுக்கு ஆளுங்க போது உனக்கே கவலை?
அம்மா, அதுக்கு தான் உள்ள நீ என் கூட வந்துரு, என் கூட வந்து சொல்லி
பின்ன எப்படி வரத்த? பின்ன எப்படி எப்படியா எப்படியா?
இரு இரு. நம்ம யாரு?
ஏய் யாரு?
நம்ம தம்பி யாரு? நம்ம எல்லாம் ஒரே குடும்பம். யாரு?
உன்னை நான் வேலைக்காரனாக நான் பயன்படுத்துகின்றேனா?
இல்ல எஜமா.
டேய், என்னுடைய தம்பியை ஒரு கண்ணாலும் பார்க்கின்றேன், உன்னையும் ஒரு கண்ணால் பார்க்கின்றேன், நாட்டு மக்கள் எல்லாம் ஓர் கண்ணாக நினைக்கின்றேன்.
ஆமாங்க, நானும் ஒரு. ஆமாங்க.
அப்படித்தான் உன்னை நான் இதுவரையிலும் நினைத்திருக்கின்றேன்.
ஆ
ஆனால் ஏதோ தவறுதலாக பேசுவாய், அதனால் உன்னை அடித்து விடுவேன்.
ஆமாங்க.
பிறகு நானே வருத்தப்படுவேன்.
ஆமா எஜமா.
என்ன செய்வது?
என்ன செய்வது?
அது என்னுடைய குணவேதம் அப்படி.
என்னோட வாய் நூறால என்ன பண்றது?
சரியாக சொல்லிவிட்டாய்.
ஆ
ஆமா, ஒரு நேரத்திலே எனது தம்பியும் நீயும் ஆய்
எஜமா என்ன?
எங்கடா என் தம்பி? சீக்கிரம் சென்று என் தம்பி அழைத்து வா.
ஆமா, நானும் உன் தம்பி போனோம்
நீயும் உன் தம்பியும் போனமா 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 போனோம்.
போனங்க. ஆமாங்க, நானும் உன் தம்பி போனங்க.
சொல்லு. சரி.
போன இடத்துல நோனி மணின்னு ஒருத்தன் வந்தான்.
டேய் ஞானமணி.
ஞானமணியா?
நோனி மணி
ஏய், அவன் ஒண்ணு சொல்றான், நீ ஒண்ணு சொல்ற, என்னடா என்ன நடந்தது?
ஞான ஞானமணி இரண்டா சொல்ற, இரண்டா இருங்க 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 சொல்றேன்.
என் தம்பி எங்க? யாரு இரண்டா? யார் இரண்டா?
ஒரு பதட்டம்.
ஒரு பதட்டம்.
ஏன்னா நானும் உன் தம்பியை போனவன், இப்ப நான் மட்டும் தனியா வந்துக்கிறேன்.
ஆமா,
என்னடா என் தம்பி எங்கட ஆளை காமிச்சு நீங்க ஒரு ஆர்வத்துல கேக்குறீங்க. உங்களை பார்த்த உடனே எனக்கு பயமாக்குது.
கண்டிப்பாக
அப்படி குட்டு குட்டு குட்டுன்னு அப்படியே ஆடுது, அப்படியே நடுங்குது.
நடுங்குது. ஆடுன்னு சொல்லக்கூடாது.
எஜமா, ஞானமணின்னு ஒருத்தன் வந்தான் எஜமா. உன் தம்பிக்கும் ஞானமணிக்கும் ஒரே சண்டை.
ஒரே சண்டையா?
ஆ
என் தம்பி தூக்கி தூக்கி அடித்திருப்பானே.
ஆ எது என்னத்த தூக்கி தூக்கி அடிச்சது?
ஞானமணியா?
யாமா யாரு? அவர் தான் நம்மள புலி குட்டேசிய.
ஆமாண்டா.
அப்படி நாணமணி ஓங்கி ஒரு உத வச்சாரு. அப்படியே அப்படியே பார்த்து சிரிக்காத.
என் தம்பியுடைய வீரத்தை தெரிந்த போது நான் சிரிக்காமல் இருக்க முடியுமா?
ஆமாங்க ஏங்க, என்ன ஆயிப்போச்சு? ரெண்டு பேரும் மாத்துக்கட்டுல ஒரே சண்டை.
ஒரே சண்டை.
அந்த நோனிமணி என்ன பண்ணா, அந்த நோனிமணி என்ன பண்ணா, ஞானமணி ஞானமணி வாழை எடுத்து நம்ம தம்பிய ஒரே சூர்வா சொல்லிட்டாங்க.
ஞானமணிடா. வாளை எடுத்து என்ன சொல்ற? அப்படி என்றால் என் தம்பி கதி.
உன் தம்பி செத்து போட்டான்.
தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பியாக நினைத்து நான் வாழ்ந்து வந்தேனே. இதுவரையிலும் என் தம்பிக்காக திருமணம் செய்யாமல் இருந்திருந்தேனே. என் தம்பி என்னை விட்டு பிரிந்து விட்டானே. தம்பி பெரும் துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா.
தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனடா. தம்பி பெரும் துணையா,
தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனடா. தம்பி பெரும் துணையா.
தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனடா. தம்பி பெரும் துணையா,
பெற்ற என் பிள்ளை போல் பேணி வளர்த்தேனே,
பிள்ளை போல் பேணி வளர்த்தேனே.
பெற்ற என் பிள்ளை போல் பேணி வளர்த்தேனே.
தம்பி பெரும் துணையா உன்னை நம்பி இருந்தேனடா. தம்பி பெரும் துணையா.
தம்பி, உன்னை இழந்து விட்டேன் என்று மனம் முடங்க மாட்டேன். ஏனென்றால் நாம் பிறந்தது அசுரகுலம். சாதாரண ஓர் மனிதன் உன்னை அழைத்திருக்கின்றான். அப்படி என்றால் விடலாமா? இப்பொழுதே சென்று அண்ணவனை கண்டு அந்த ஞானமணியை கொன்று என் தம்பியை கொன்றவனை பழிதீர்த்தே தீர வேண்டும். ஆகையால் இப்பொழுதே செல்ல வேண்டும், ஞானமணியை சந்திக்க வேண்டும், பழி தீர்க்க வேண்டும்.
எஜமா, எனக்கு அடையாளம் தெரியும்.
தாய், அவன் யார் என்று உனக்கு அடையாளம் தெரியுமா? தெரியும் அல்லவா?
நான் காமிக்கிறேன்.
உடனடியாக புறப்படு, என் தம்பியை கொன்றவனை கொன்று பழி தீர்க்க வேண்டும்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க, அவனை சும்மா
அப்பொழுதுதான் என் கோபம் வெறி அனைத்தும் அடங்கும். புறவரா.
புறப்படுங்க போகலாம்.